வணக்கம், என் பேர் விக்னேஷ். ஆசியாவின் முதல் சூரிய ஒளி ஓவியர். சூரிய ஒளி ஓவியம்ன்றது பார்த்திங்கன்னா என்ன நிறையா இன்டர்வியூஸில் பார்த்துருப்பீங்க. சூரிய ஒளியை வச்சு நான் ஓவியம் பண்ணிகிட்ருக்கேன். என்னுடைய மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டாக இருந்ததுன்னு பார்த்திங்கன்னா என்னுடைய ஓவிய கண்காட்சி வைக்கணும்னு தான். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா தரங்கம்பாடியில் கடைமடை பகுதியில் எங்களுடைய ஓவியத்தை வந்து கண்காட்சிப்படுத்தியிருக்கோம். என்ன என் கூட சேர்ந்து ஒரு எட்டு ஆர்டிஸ்ட் வந்து சே வச்சுருக்காங்க. எல்லோரும் வெவ்வேறு விதமான ஓவியத்தை இங்கே கண்காட்சிப்படுத்தியிருக்கோம். இது எதுக்காக வச்சுருக்கோம்னு பார்த்திங்கன்னா இங்கே கடைமடை பகுதியில் நிறைய பேர் வந்து இந்த ஓவியத்தை பற்றி புரிதல் ஏற்படணும் அப்படின்றதுக்காகவும், இது சீகன் பால்கு இல்லம் அப்படின்ற ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா ஜெர்மனிலேருந்து இங்கே வந்து தமிழுக்காக தமிழை கற்றுக்கிட்டு தமிழை வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் முதல் அச்சகத்தை இங்கே உருவாக்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இங்கே முதல் பாடத்திட்டத்தையும் நிறைய உருவாக்கி கல்வியை ப பரப்பியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் முதல் சத்துணவு திட்டத்தையும் இவர் தான் முதல்ல கொண்டு வந்திருக்கார். ஸோ இந்த இடத்துல எங்களுக்கு ஆர்ட் எக்ஸிபிஷன் வைக்கிறதுக்கு வாய்ப்பளித்த டேரக்டர் சாருக்கு ரொம்ப முக் நன்றி. இது வந்து பார்த்திங்கன்னா வளர்ந்து வரும் ஓவியர்களோடு சேர்ந்து நாங்களும் சேர்ந்து ஒரு கண்காட்சிப்படுத்தினதில் மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த சீகன்பால்க் இல்லத்தில் எங்களுக்கு வாய்ப்பளிச்சிருக்காங்க. ஸோ இங்கே இந்த சீகன்பால்கை வந்து நாங்கள் சிறப்பிக்கும் விதமாக என்னுடைய ஓவியத்தில் சூரிய ஒளி ஓவியம் மூலமாக நான் இங்கே வரை வரைஞ்சிட்ருக்கேன். இந்த பத்து நாள் வந்து தொடர்ந்து எங்களுடைய ஆர்ட் எக்ஸிபிஷன் நடக்கும்போது நேரடியாக வந்து என்னுடைய ஓவிய முறையை நான் எப்படி பண்ணுறது யார் வேணாலும் வந்து பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் கண்காட்சி இன்றைக்கி தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து நாங்கள் சீகன்பால்கோட ஓவியத்தை இன்றைக்கி தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நிறைய ஓவிய ஓவியத்தை பார் பார்வையிட பார்வையாளர்களும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் வந்து பார்த்து அதை உற்சாகப்படுத்தினாங்க. ஸோ அவங்களும் நிறையா அதிலேருந்து கற்றுப்பா கற்றுருப்பாங்கன்னு நான் நம்புகிறேன்.